ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீத புஸ்தகத்திலே 136வது அதிகாரத்திலே 10வது வசனம். எகிப்தியரின் தலைச்சன்களை சங்கரித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, இந்த சங்கீதம் 136 வாசிக்கிற பொழுது மேலே முதற்கொண்டு கடைசி வசனம் வரைக்கும் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று எழுதப்பட்டிருக்கும். ஒவ்வொரு வசனத்திலேயும் இந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்கும். ஆண்டவரை துதிக்கும்படியாக நம்முடைய இருதயம் எப்பொழுதுமே ஆயத்தமாக இருக்க வேண்டும். நம்முடைய இருதயம் களிகூர்ந்து மகிழ வேண்டும். இந்த இடத்துல பாருங்க, ஆண்டவர் செய்த அந்த அற்புதங்களை குறித்தும் அதிசயங்களை குறித்தும் அவருடைய செயல்பாடுகளை குறித்தும் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக கர்த்தரை துதியுங்கள் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறார். இந்த பகுதியில் வாசிக்கிற பொழுது ஏன் கர்த்தர் எகிப்தியரின் தலைச்சன்களை சங்கரித்தார்? அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. எகிப்து தேசத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்திலே வாழ்ந்தார்கள். இவர்கள் அந்த தேசத்தை விட்டு வெளியே வர வேண்டும் என்று சொல்லி விரும்பினார்கள். ஏனென்று கேட்டால், அந்த தேசத்தினுடைய ராஜாவாகிய பார்வோன் அவர்களை அடிமைத்தனத்திலே ஒடுக்கினான், அடக்கினான், அவர்களை அடித்தான். அவர்களால் வேதனை தாங்க முடியாமல் தேவனை நோக்கி கதறினார்கள், தேவனை நோக்கி கூப்பிட்டார்கள். கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விடுதலையை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி முடிவு செய்தார். ஆனால் அந்த இடத்திலே மோசே என்கிற ஒரு தீர்க்கதரிசி அனுப்புகிறார். மோசே வந்து பார்வோனிடத்திலே சொன்னார், இந்த ஜனங்களை அனுப்பிவிடு என்று சொன்னார். ஆனால் பார்வோனோ அவர்களை அனுப்புவதற்கு விருப்பமில்லை. இந்த ஜனங்களை நான் எப்படி வெளியே அனுப்புவேன் என்று சொல்லி அவர்களை அனுப்ப மாட்டேன் என்று சொன்னார். அதனால கர்த்தர் எகிப்து தேசத்தின் மீது வாதைகளை அனுப்பினார். ஒவ்வொரு வாதைகளாக அனுப்பினார். கிட்டத்தட்ட 9 வாதைகள் கழிந்து போய்விட்டது, கடந்து போனது. 9 வாதைகளின் போதும் கூட பாருங்க, பார்வோன் எழுத மச்சிதான் ஒவ்வொரு வாதையை முடிக்கும் போது எப்படி ஆகிலும் இதிலிருந்து எங்களை விடுதலை ஆக்குங்கள் என்று சொல்லி மோசே இடத்துல கேட்பான். மோசேயும் ஆண்டவர் நோக்கி ஜெபம் பண்ணுவார். அந்த வாதையிலிருந்து கர்த்தர் பார்வோனுக்கு விடுதலை கொடுப்பார். அந்த எகிப்து ஜனங்களை விடுதலை ஆக்குவார். உடனே என்ன பண்ணுவாங்க, லகு உண்டாயிற்று என்று சொல்லி கண்டு உடனே பார்வோன் தன்னுடைய இருதயத்தை கடினமாக்குவான். நான் இஸ்ரவேல் ஜனங்களை அனுப்ப மாட்டேன் என்று சொல்லுவான். கர்த்தர் 9 விதமான வாதைகளை அனுப்பும் போதும் கர்த்தர் பொறுமையோடு காத்திருக்கிறார். ஆனால் 10வது விதமான வாதை தான் எகிப்து தேசத்தின் மீது வந்த பயங்கரமான ஒரு வாதை.
என்ன மாதிரி தெரியுங்களா? அரண்மனையில இருக்கக்கூடிய ராஜாவினுடைய குமாரன் முதற்கொண்டு சிறைச்சாலையில இருக்கக்கூடிய அடிமையினுடைய பிள்ளை வரைக்கும் தலைப்பிள்ளைகள் அனைவருமே சங்கரிக்கப்பட்டார்கள். இதை கர்த்தர் அனுமதித்தார். இதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஆரம்பத்துல பார்த்தீங்கன்னா பார்வோன் ஒரு கட்டளை பிறப்பித்தான். எந்தெந்த ஆண் குழந்தைகள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பிறக்கிறார்களோ அவர்களை கொண்டு போய் நைல் நதியிலே போட வேண்டும் என்று சொன்னான். அதாவது ஆண் பிள்ளைகளை கொலை செய்ய வேண்டும் என்கிற ஒரு கட்டளையை அந்த தேசத்திலே பிறப்பித்தான். ஆண் பிள்ளைகள் பெருகிவிட்டால் இவர்களால் நமக்கு பின்பாக தொந்தரவு வரக்கூடும், இந்த ஜனங்கள் நம்மை எதிர்த்து விடுவார்கள் என்று சொல்லி அவன் அப்படிப்பட்ட கட்டளையை அந்த தேசத்திலே கொடுத்திருந்தான். அதனால இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மத்தியிலே ஏராளமான ஆண் குழந்தைகள் கொன்று போடப்பட்டார்கள். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு நீதி செய்கிற தேவனாக இருக்கிறார். அந்த நீதி செய்கிற தேவன் அநீதியான காரியங்களை பொறுப்பதில்லை. அநீதி செய்கிறவர்களுக்கென்று சொல்லி கர்த்தர் ஒரு தீர்ப்பை வைத்திருக்கிறார். அதுதான் இந்த நியாய தீர்ப்பு. பாருங்க, கர்த்தர் சொன்னார், இன்றைக்கு ராத்திரியிலே நான் எகிப்து தேவர்கள் மீது நீதி செலுத்துவேன் என்று சொன்னார். அன்றைக்கு ராத்திரியிலே கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பினார். புறப்பட்டு போன தேவதூதன் அந்த தேசத்தில் இருக்கக்கூடிய, எகிப்து தேசத்தில் இருக்கக்கூடிய தலைப்பிள்ளைகளை சங்காரம் பண்ணினார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கோ பாதுகாப்பு உண்டாயிற்று. எப்படிப்பட்ட பாதுகாப்பு உண்டாயிற்று? மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஏற்கனவே ஒரு கட்டளை கொடுத்தார். என்ன தெரியுமா சொன்னாரு? அனைவருமே உங்க வீட்டிலே அவரவர் எத்தனை நபர்கள் இருக்கிறீர்களோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை எடுத்துக்கொள்ளுங்கள். அதை அடித்து அதனுடைய ரத்தத்தை உங்க வீட்டில் இருக்கக்கூடிய நிலை வாசலிலே பூசுங்கள் என்று சொல்லியிருந்தார். அந்த வார்த்தைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் முழுவதுமாய் கீழ்ப்படிந்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வீட்டின் வாசலிலே, நிலை வாசலிலே எல்லா வீட்டிலேயும் ரத்தம் பூசப்பட்டிருந்தது. ஆட்டுக்குட்டியின் ரத்தம் பூசப்பட்டிருந்தது. அதனால தான் பாருங்க, அவர்கள் அனைவருமே பாதுகாக்கப்பட்டார்கள். அந்த சங்காரதூதன் புறப்பட்டு வந்தபோது எந்தெந்த வீட்டிலே ரத்தம் இருந்ததோ அந்த வீட்டை விட்டு கடந்து போனான். அந்த வீட்டை விட்டு தொடாமல் கடந்து போனான். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இன்றைக்கும் கூட கர்த்தர் உங்களுக்கு முழுமையான பாதுகாப்பை தருகிறார், நிறைவான பாதுகாப்பை தருகிறார். ஆட்டுக்குட்டியாக இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்கள் மீது பூசப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு சத்ருவும் உங்களை தொட முடியாது. எந்த ஒரு சங்கார தூதனும் உங்களை தொட முடியாது. கர்த்தர் உங்களை சுற்றிலும் வேலி அடைத்து வைத்திருக்கிறார். அதனால தான் பாருங்க, அந்த சங்கார தூதன் இஸ்ரவேல் ஜனங்களுடைய வீட்டை விட்டு கடந்து போனான். ஆனால் பாருங்க, கர்த்தர் அந்த ராத்திரியிலே நீதி செலுத்தினார், நீதி செய்தார், நீதியை சரி கட்டினார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இந்த சங்கீத பகுதியில் வாசிக்கிற பொழுது கர்த்தர் செய்த அற்புதங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி வழி நடத்தினார், செங்கடலை எப்படி இரண்டாக பிளந்து அது நடுவே இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினார், அது நடுவே பின்தொடர்ந்து வந்த எகிப்தியர்கள் எப்படி அழிக்கப்பட்டு போனார்கள் என்பதை குறித்து வேதம் சொல்லுகிறது. இதையெல்லாம் தேவனாய கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கிருபை செய்ததுனால இந்த அற்புதங்கள் எல்லாம் நடந்தது. அதே போலத்தான் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கர்த்தர் கிருபை செய்கிற தேவனாக இருக்கிறார். உங்களுக்கு இரக்கம் செய்கிற தேவனாக இருக்கிறார். உங்களை வழிநடத்துகிற தேவனாக இருக்கிறார். உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்களை கர்த்தர் காணாமற் போகச் செய்கிறார். தேவ ஜனங்களுக்கு என்று சொல்லி கர்த்தர் இன்றைக்கும் யுத்தம் செய்து கொண்டே இருக்கிறார். ஒடுக்கப்படுகிற ஜனங்களுக்கு என்று கர்த்தர் இன்றைக்கும் யுத்தம் செய்து கொண்டே இருக்கிறார். ஒடுக்கப்படுகிற ஜனங்களுடைய சார்பாக கர்த்தர் நிற்கிறார். அவர்களுக்கு உதவி செய்கிறார், துணை செய்கிற ஆண்டவராக இருக்கிறார். வேதத்துல வாசிக்கிற பொழுது பாருங்க, பெரிய ராஜாக்களை சங்கரித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதாம். பிரபலமான ராஜாக்களை சங்கரித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்க, ஓகை அளித்தவரை துதியுங்கள். ஆம், எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, அந்த தேசத்திலே எத்தனையோ ராஜாக்கள் இருந்தாங்க. கானானின் தேசத்திலே இருக்கக்கூடிய பெரிய ராஜாக்கள், பிரபலமான ராஜாக்கள் எல்லாரையும் கர்த்தர் சங்காரம் பண்ணினார். எதற்காக சங்காரம் பண்ணினார் தெரியுமா? ஆண்டவர் கிருபை உள்ளவராக இருந்ததுனால சங்காரம் பண்ணினார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கிருபை செய்ததுனால அவர்களுக்கு விரோதமாக எழும்பின சத்துருக்களை கர்த்தர் சங்காரம் பண்ணினார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களை, இன்றைக்கும் கூட சங்காரம் பண்ணுகிற தேவன். ஏன் சங்காரம்? ஒரே ஒரு காரியம்தான், கர்த்தர் நீதியை சரி கட்டுகிற தேவன், அவர் நீதி செய்கிற தேவன். அதனால தான் வேதம் சொல்லுகிறது, சத்துருவின் கைகளிலிருந்து விடுதலை பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் கூட கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்குகிற ஆண்டவராக இருக்கிறார். நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்திருக்கிற ஆண்டவர். அதான் சங்கீதம் சொல்லுகிறது, நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவன் தாமே உங்களுக்கு நிறைவான கிருபைகளை தந்து வழி நடத்துவாராக. நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீ கிருபை தரும்படி நான் ஜெபிக்கிறேன். நீ நீதியை சரிகட்டுகிற தேவனாய் வெளிப்படுவதற்காக நன்றி செலுத்துகிறேன். அற்புதங்களை செய்வீராக. இயேசுவின் ஜெபிக்கிற பிதாவே, ஆமென். God bless you.